வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரின் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்புண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி நட்சத்திர வரிசைப்படி பாடல் எண் எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு கறுவி மைக்கணி என துவங்கும் திருவரத்துறை தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை எல்லாம் வல்ல பழனி பெருமான் திருவடியிலும் திருவரத்துறை உரை பெருமாளும் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. முருகாச்சரணம். தனன தத்தன தனன தத்தன தனன தத்தன தனதான தருகண்ணில் பறித்து இரு கழுத்துற தழுவி நெக்கு நெக்கு உயிர் சோர சயனமெத்தையில் செயல் அளிக்கும் இத்தருணிகட்கு அகப்படலாமோ முருகா பிறவியை தனித்து அருளும் நிஷ்கள பிரம சிற்சுக கடல் மூழ்கும் பெருமுனித்திரட் பரவு செய்ப்பதி பிரபல கொச்சையில் சதுர்வேத சதுர்வேதச் சிறுவ நிற்கு அருட்கவிகை நித்திலச் சிவிகையை கொடுத்து அருள் ஈசன் ஜெகதலத்தினில் புகழ் படைத்தமை திரு அறத்துறை பெருமாளே திரு அறத்துறை பெருமாளே இத்தருணிகட்கு அகப்படலாமோ கறுவி மைக்கண்கிட்டு இனிதழைத்து இயல் கவி சொல்லி சிரித்து உறவாடி களவு வித்தையிட்டு உளம் உருக்கி முன் கருதி வைத்த வைப்பு அவை சேர தருகண்ணில் பறித்து இரு கழுத்துற தழுவி நெக்கு நெக்கு உயிர் சோர சயன மெத்தையில் செயல் அளிக்கும் இத்தருணி கட்கு அகப்படலாமோ முருகா பிறவியை தனித்து அருளும் நிஷ்கள பிரம சிற்சுக கடல் மூழ்கும் பெருமுனித்திரள் பரவு செய்ப்பதி பிரபல கொச்சையில் சதுர்வேத சதுர்வேத சிறுவ நிற்கு அருள் கவிகை நித்தில சிவிகையை கொடுத்து அருள் ஈசன் அருள் ஈசன் ஜெகதலத்தினில் புகழ் படைத்தமை திரு அறத்துறை பெருமாளே. சதுர்வேத சிறுவ நிற்கு அருள் கவிகை நித்தில சிவிகையை கொடுத்து அருள் ஈசன் அருள் ஈசன் ஜெகதலத்தினில் புகழ் படைத்தமை திரு அறத்துறை பெருமாளே. தருகண்ணில் பறித்து இரு கழுத்துற தழுவி நெக்கு நெக்கு உயிர் சோர சயன மெத்தையில் செயல் அளிக்கும் இத்தருணிகட்கு அகப்படலாமோ இத்தருணிகட்கு அகப்படலாமோ சதுர்வேத சிறுவ திரு அறத்துறை பெருமாளே இத்தருணிகட்கு அகப்படலாமோ. முருகா, தருகனில் பருத்து இரு கழுத்து உறத் தழுவி நெக்கு நெக்கு உயிர் சோர சயனமெத்தையில் செயலழிக்கும் இத்தருணிகட்கு அகப்படலாமோ முருகா. பிறவியை தனித்து அருளும் நிஷ்கல பிரம சிர்ஜுக சிற்சுக கடல் மூழ்கும் பெருமுனித்துழல் பரவு செய்ப்பதி பிரபல கொச்சையில் சதுர்வேத சிறுவ நிற்க அருள் கவிகை நித்தில சிவிகையை கொடுத்த அருள் ஈசன் ஜெகதலத்தில் புகழ்படைத்த மெய் திரு அறத்துறை பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி திருப்பாதம் சமர்ப்பணம். குரு அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோர. எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோர. எல்லாம் வர வல்ல திரு அறத்துறை பெருமானுக்கு அரோர. பழனி ஆண்டவன் திருப்பாதங்களுக்கு சமர்ப்பணம். முருகாச்சலம்.